ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pattu and Amma. இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னா, கோகோ கேம் வந்து கேர்ள்ஸுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்கள் ஒரு வில்லேஜில் டிஎம்கேலேருந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதனால் சும்மா ஒரு ஃபன்னுக்காக விளையாண்டோம். அது அதை பற்றின ஒரு சின்ன விலாக் தான். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோகோ கோகோ அப்படிங்கிறது ஒரு கேம் வந்து எல்லா கேர்ள்ஸ்குள்ளேயும் இருக்கும். ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் அது வந்து அவங்க மன அவங்களுக்குள்ளேயே அது ஒளிஞ்சிரும். ஏன் அப்படின்னா எல்லாம் அவங்கவுங்க எல்லாம் ஆஃப்டர் குழந்தைங்க பே குழந்தைங்க கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவங்களுக்குள்ளேயே ஒளிஞ்சிரும், பிஸி ஆகிடுவாங்க. அதனால் அதுக்கான விளையாட டைம் அப்படிங்கிறது கிடைக்காது. அதுக்கான நேரம் வரும்போது நம்ம அதை ஜாலியாக ஒரு ஃபன்னாக ஒரு விளையாடலாம். எவ்வளோ டேலண்ட்ஸ் எவ்வளோ டேலண்ட்ஸ் வந்து இதில் இருக்குது. அதுக்கான நேரம் வரும்போது தான் நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணி நம்ம விளையாடுறோம். ஒரு ஜாலியாக ஒரு ஃபன்னாக நமக்கு நமக்கான திறமையை நம்ம நம்ம ப்ரூஃப் பண்ணுறக்கூடிய நேரம் வரும். நம்ம வந்து ஜாலியாக ஒரு ஜாலியாக விளையாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு விளையாடக்கூடிய நேரமே அந்த டைம் தான். ஒரு நாள் அந்த ஃபங்க்ஷன் வர ஒரு நாள் நம்ம அது மாதிரி என்ஜாய் பண்ணுவோம். யார் யாருக்கெல்லாம் இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் கொக்கோ விளாட்ற கொக்கோ விளாட்றது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கோகோ யார் யார் ஸ்கூல் டைமில் விளாண்டுருக்கீங்க, அதோட ஸ்டாப் ஆகிருக்கும். காலேஜ் டைமில் விளாண்டுருக்கீங்க, அதோட ஸ்டாப் ஆகிருக்கும். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி டைமில் மிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி டைமில் மிஸ் பண்ணி விளாண்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப்டர் மேரேஜ் நம்ம விளையாடலை அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கெல்லாம் அந்த ஃபவுலு அந்த ரூல்ஸ் அதெல்லாம் கிடையாது. கிராமத்தில் வில்லேஜில் வில்லேஜில் வந்து நாங்கள் வைக்கிறதா ரூல்ஸ். அது மாதிரி ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னாக விளையாடிட்டுருப்போம். ரூல்ஸ் இருக்குது, எங்களுக்கு நாங்கள் போடுற ரூல்ஸ் அவ்வளோதான். ஜாலியாக பேசிட்டு விளையாடிட்டு அதேமாதிரி சில் குழந்தைங்களும் வந்திருப்பாங்க, அவங்களும் தனியாக அவங்க தனியாக விளையாடிட்டுருப்பாங்க. விளையாடிட்டு ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. கிஃப்ட் இது தான். கிஃப்ட் வந்து இதுதான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து அந்த குண்டா இருக்குது பாருங்கள் அது. அப்புறம் வந்து இது தேர்ட் ப்ரைஸ்க்குன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தோசை தவா தோசை தவா வந்து செகண்ட் ப்ரைஸ்க்குன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் எது பெஸ்ட்டு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து டிஎம்கே இதில் தான் வைக்கிறாங்க. அதனால் எது பிடிச்சிருக்கு, எந்த கிஃப்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நான் எது வின் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. அந்த சில்ட்ரன்ஸ்லாம் பாருங்கள், குழந்தைங்களாம் அழகாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்தாங்க கட்சி சார்பாக வந்து பொன்னாடையெல்லாம் போத்திட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கிஃப்ட்டை ஒரு ஒரு டீமாக கூப்பிட்டு அனௌன்ஸ் பண்ணாங்க. இவங்க வந்து தேர்ட் ப்ரைஸு, தேர்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. Third prize team third prize டீம்லாம் வந்து அவங்களுக்கான கிஃப்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க பாருங்கள்.
எல்லாம் அதுக்குள்ளே அந்த குழந்தைங்கள்லாம் வரணும் வரணும்னு சொல்லிட்டு வரணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாம் அவங்கவுங்க கிஃப்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி எல்லாம் அவங்க சிரிப்பில் முகத்தில் ஒரு சிரிப்போட ஜாலியாக விளையாண்டோம். ஒரு கிஃப்ட் வின் பண்ணோம் அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கும், நல்லாயிருக்கும் அது அந்த ஃபீல். யார் யாருக்கெல்லாம் அது இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய் விளையாண்டோம், கேமில் விளையாண்டோம். கேமில் விளையாண்டதுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து கிஃப்ட் தராங்க. அதை வந்து கிஃப்ட் வாங்குகிறோம் அப்படின்ட்டு யார் யாருக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவங்கவுங்க கிஃப்டெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு எல்லாம் அவங்கவுங்க கிஃப்ட்டை வாங்கிட்டு எல்லாம் நின்று ஃபோட்டோக்கெல்லாம் ஃபோட்டோ போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. தேர்ட் ப்ரைஸ் எல்லாம் வாங்குறவங்க எல்லாம் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. லைனில் நின்றுட்டு ப்ரைஸு கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் ஒரு ஒருத்தவங்களாக கூப்பிட்டு போயிருந்தாங்க. மொத்தம் தேர்ட்டீன் மெம்பர்ஸு, டீம் கேப்டனோட சேர்த்து தேர்ட்டீன் மெம்பர்ஸ் சேர்ந்து அதுக்கான கிஃப்ட்டை வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ஒருத்தவங்களாக வரணும் இல்லையா, கொஞ்சம் பேர் வீட்டுக்கெலாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏன்னா அங்கேயே இருக்க முடியாது இல்லையா, கொஞ்ச நேரம் கேம் விளையாண்டுட்டு அப்புறம் அப்புறம் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாங்க. கொஞ்சம் பேர் போயிட்டாங்க. அவங்க டீமில் இருக்கவங்க வாங்கிட்டு போய் அவங்களுக்கான கிஃப்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க.
செகண்ட் ப்ரைஸ்க்கு தோசை தவா கொடுத்தாங்க. அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு பேராக அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. லைனாக போய் அவங்கவுங்க அதை கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க தோசை தவாவை எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு போய் ஹாப்பியாக அவங்கவுங்க பிரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க தோசை தவாவை பிரித்து எடுத்துகிட்டு இருந்தோம். எடுத்துகிட்டு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்ருந்தோம். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் டீம் கேப்டனு அப்புறம் அவங்களோட மெம்பர்ஸ் எல்லாம் போனாங்க. டீம் மெம்பர்ஸ்லாம் போனாங்க. போய் கிஃப்ட் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த கிஃப்ட் வாங்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.